வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு உருவாகியுள்ளது. இதனால் அடுத்த நாற்பத்து எட்டு மணி நேரத்தில் சூழ்நிலை மேலும் தீவிரமடையும் என வானிலை ஆய்வுத்துறை தெரிவித்துள்ளது. இதன் விளைவாக தமிழகத்தில் இன்னும் சில நாட்களுக்கு மழை தீவிரமாக இருக்கும் எனவும் கூறப்பட்டுள்ளது. வடதமிழகப் பகுதிகளில் மிதமான முதல் கனமழை பெய்யக்கூடும். சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்பு அதிகம். வங்கக்கடலில் உருவான இத்தாழ்வு தென்கிழக்கு கரைக்குச் செல்லும்போது மேற்கு வடமேற்கு திசையில் நகரும். அதன் தாக்கம் காரணமாக கடற்கரை மாவட்டங்களில் அலை அதிர்ச்சி அதிகரிக்கும் என்பதால் மீனவர்கள் கடலுக்குச் செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தாழ்வழுத்த மண்டலத்துடன் இணைந்த ஈரப்பதம் அதிகரிப்பதால் தமிழகத்தின் பெரும்பாலான இடங்களில் தொடர்ந்து மழை பெய்யும். கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, சேலம், திருச்சி, மதுரை, நாகை, தஞ்சாவூர் உள்ளிட்ட இடங்களிலும் கனமழை சாத்தியமுள்ளது. அடுத்த இரண்டு நாட்கள் பொதுமக்கள் அவசியமில்லாமல் வெளியே செல்லாமல் இருக்கவும், நீர்நிலை அருகே கவனமாக இருக்கவும் வானிலை மையம் அறிவுறுத்தியுள்ளது. இது போன்ற மேலும் முக்கியமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.